வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிற ஒரு புனிதமான நாளில் சொர்க்கவாசல் தரிசனம் செய்து பெருமாளை சேவிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் பெருமாளை யார் ஒருவர் தரிசனம் செய்கிறாங்களோ அது எந்த கோவிலில் எழுந்தருளியிருக்கிற பெருமாளாக இருந்தாலும் நமக்கு மோட்சம் நிச்சயம். ராமாவதாரம் முடிஞ்ச பின்னாடி தோன்றிய பழமையான கோவில் தான் ஸ்ரீரங்கம். சைவத்தில் கோவில் அப்படின்னு சொன்னாலே அது சிதம்பரம்னும், வைஷ்ணவத்தில் கோவில் அப்படின்னு சொன்னாலே அது ஸ்ரீரங்கம்னு ஒரு வார்த்தை சொல்லப்பட்டு வருது. பெருமாளுடைய நூற்றி எட்டு திருப்பதிகளில் தெற்கு நோக்கி அமைந்த திருத்தலங்கள் ரெண்டே ரெண்டு தான். முதல் தலமான ஸ்ரீரங்கம், பதினோரு பதினோராவது தலமான திருச்சிறுபுலியூர் அப்படின்னு சொல்லப்படுது. ஸ்ரீரங்கத்தினுடைய விமானம் பிரணவாகிருதி அப்படின்னு சொல்லப்படுது. வட இந்தியாவிலிருந்து மிகப்பெரிய அளவில் பக்தர்கள் வருகை தருகிற சிறப்பு வாய்ந்த வைஷ்ணவ திருத்தலம் ஸ்ரீரங்கம். இந்தியாவில் இருக்கிற சில பிரம்மாண்டமான கோவில்களில் முக்கியமான திருத்தலம் ஸ்ரீரங்கம். இந்த கோவில் சோழர்கள் காலத்தில் கட்டப்பட்டது. பெருமாளுடைய மங்களாசாசனம் பெற்ற நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இதுதான் முதல் Dhivyadesam. மோட்சம் தருகிற திருத்தலம் அப்படின்னு ஸ்ரீரங்கத்துக்கு ஒரு வார்த்தை உண்டு. இங்கே வந்து வாழ்க்கையில் ஒரு தடவையாவது பெருமாளை சேவிப்பதே நம்முடைய பிறவி பயன் அப்படின்னு விவரிக்குது ஸ்தல புராணம். திருமண வரம், குழந்தை பாக்கியம், கல்வி, ஞானம், வியாபாரத்தில் விருத்தி, லாபம், குடும்பத்தில் ஐஸ்வர்ய கடாட்சம், விவசாயம் செழிப்பது அப்படின்னு பெருமாள் கிட்ட வேண்டி செல்கிற பக்தர்கள் பல்லாயிரக்கணக்கானர் தினமும் வந்து போறாங்க. சுவாமிக்கு வெண்ணெய் சார்த்துதல், குங்குமப்பொடி சார்த்துதல், சுவாமிக்கு மார்பிலும் பாதங்களிலும் சந்தன குழம்பு அணிவித்து நேர்த்திக்கடன் செலுத்துகிற பக்தர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஊதுபத்தி, வெண்ணெய், சிறு விளக்குகள், துளசி தளம், பூக்கள், பூமாலைகள் அப்படின்னு படைக்கலாம். பிரசாதம் செய்து இறைவனுக்கு பூஜை செய்து பக்தர்களுக்கு வழங்குவதை வழக்கமாகவே கொண்டிருப்பது ரொம்ப ரொம்ப பலன்களை தரக்கூடியது. வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிற ஒரு அற்புதமான நாளில் இந்த உலகத்தில் நாம் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, Sriranga ரங்கநாதனை மனதார நினைத்து கொண்டு ரங்கா ரங்கா ரங்கான்னு நம்மளால் எவ்வளவு முறை சொல்ல முடியுதோ அதற்கு உண்டான பிரதிபலன்களை நல்லதொரு பரிகாரமாகவே சொல்லி வைத்திருக்கிறார்கள் வைஷ்ணவ ஆச்சாரிய பெருமக்கள்.
குறிப்பாக வைகுண்ட ஏகாதசி நாளில் நம்மால் என்னெல்லாம் செய்ய முடியுமோ, நம்மால் என்னென்ன தானங்கள் எல்லாம் வழங்க முடியுமோ அந்த தானங்களை செய்யறதும் தர்மங்களை செய்யறதும் தான் இந்த மனித பிறவி எடுத்ததனுடைய நோக்கம் அப்படின்னு ஸ்தல புராணங்கள் சொல்லுது. அதே போல தர்ம சாஸ்திரத்திலையும் அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கு. வாழ்க்கையில இதுவரை இருந்த கஷ்டமெல்லாம் விலகணுமா, துக்கமெல்லாம் தீரணுமா, நாம இழந்ததையெல்லாம் திரும்ப பெறணுமா, சகல சம்பத்துகளும் கிடைச்சி நம்ம குடும்பம் சீரும் சிறப்புமா வாழணுமா, வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிற அந்த அற்புதமான நாளில் நம்மால் முடிந்த தானங்களை செய்வோம், ரங்கனை சேவிப்போம், மனதார பிரார்த்திப்போம்.